கஷ்டமாக தானே பண்ணிருக்கு. உண்மையாகவே நான் ஆசைப்பட்ட படிக்கணும், நல்ல நல்ல டாக்டராக இருக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் டாக்டராக இருக்கணும்னு. இப்போ சோஷியலாக அந்த காரை வீடியோ எடுத்து வைங்க, ஒரு கார் ரெண்டு வெசல் ஒன்று ஓடி தெரியுது வீடியோ. அடுத்த முறை வந்தால் வீடியோ எடுங்க. எலெக்ஷன் முக்கியமாக அல்லது கௌசல்யா முக்கியமானு பார்க்க சொன்னால், அவர் ஒரு ஆள் ஒரு பொம்பளை பிள்ளை என்னால் நாளைக்கு தூக்கு போட்டு செத்தா அவள் இருக்கிறது உண்மையாகவே எனக்கு ஒரு இதுதான். என்றால் லோயராகவும் மற்றது எல்லா விஷயத்தையும் பகிரக்கூடிய மாதிரியும் இருக்கிறபடியே எனக்கு சோழியில் நான் நேற்று ரெஸ்லிங்கோட ஒப்பீனியன் மாறிட்டு போடு. ஒன்று Santhirasekar கொடுத்து நான் நீ பார்த்துருப்பேன். உண்மையாக Anura வுக்கும் என்ன கண்டா ஒரு பயம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இந்த என்ன விடயத்தை பார்க்கணும்னா, காலையில் ஒரு காணொலி ஒன்று நான் பதிவு செய்திருப்பேன். அந்த Archuna சம்பந்தமான விடயம், அதாவது நேற்றைய தினம் அந்த உணவு விடுதியில் நடந்த அந்த பிரச்சனை சம்பந்தமான ஒரு முழுமையாக அவர்கிட்ட கேட்கிற விளக்கம் சம்பந்தமான ஒரு காணொலி செய்திருப்பேன். அதன் பிறகு Archuna அவர்களோட கதைச்ச ஒரு காணொலி தான் இது. உண்மையாகவே கொஞ்சம் மனம் உடைஞ்சு தன்னை பற்றி கதைக்கிற அந்த விமர்சனங்கள், தன்னை பற்றி சொல்கிற சில சில அவதூறுகளை பற்றி ஒரு கவலைப்பட்டு சில சில ஊடகங்களுக்கு எச்சரிக்கிற மாதிரியும் மனம் உடைஞ்சு மக்களுக்கு நிறைய விடயம் செய்யணும்னு கவலைப்பட்ட ஒரு விடயம் கதைச்சிருப்பார். இப்போ அது சம்பந்தமான காணொலி தான் இந்த முழுமையாக இந்த காணொலி ஊடாக நாங்கள் பார்க்க போகிறோம். Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க.
அப்படி மற்ற டாக்டர், உங்களோட நீங்கள் சுயேட்சை குழுவாக இருக்கிறீங்க, இப்போ இந்த கட்சியாக பதிவு செய்து
ஓ, இந்த முறை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறாளா அறிவிக்கப்பட இருக்கிறாளா இந்த கெசட் மந்திரவாடியாக புது அரசியல் கட்சியை ரெஜிஸ்டர் பண்ண இயலாது. இந்த முறையும் சுயேட்சை குழு 2 வருஷம் போன பிறகு தான் நாங்கள் அந்த அரசியல் கட்சியின் பேரில் இது செய்யலாம். அல்லது ஏதாவது கட்சியை வேண்டணும், அதுக்கு மில்லியன் கணக்கில் சொல்கிறாங்க. அதை விட சுயேட்சை குழு வேண்டாம் எல்லாருக்குமே தெரியும். சுயேட்சை குழு ஒரு கட்சியாக்கினால் நான் அதால் அதிலேயே போட்டு செய்வேன். இந்த முறை எனக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஈவன் முல்லைத்தீவு, வவுனியா, மற்றது மன்னார் எல்லாத்துலேயுமே ஆக்கள்றாங்கிறன்னு சொல்லியிருக்கணும். அதுக்குரிய அந்த அஃபிடவிட் சைன் பண்ணி நான் போட்டேன் தானே இந்த பிளவிட்டா. இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், யூகேல இருக்கிற பிரைம் மினிஸ்டர் வந்து அங்கே இருக்க சுகாதார அமைச்சரை வந்து பிளவிட்டதுக்காண்டி கட்சியிலேருந்து நீக்கி இது சுகாதார அமைச்சர் ஹெல்த் மினிஸ்டர் போஸ்ட்லேருந்து தூக்கியிருக்கார். அந்த மாதிரி ஒரு இது ஒன்று தான் இருக்கும். கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருக்கணும். சும்மா அந்த தமிழ்நாடியாண்ட வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இளைஞர்களை பிடிச்சி இதில் வச்சு உழைக்கலாமான்னு அப்படி இல்லை. ஏதாவது நல்ல விஷயம் ஒன்றை செய்து நல்ல பேர் எடுத்து அதில் ஒரு 4 பேர் அந்த நல்லம் என்று சொல்லி 4 கடையில் போய் உழைக்கிறது வேறு. நாங்கள் இந்த அரசியல் கட்சின்னு சொல்லி சும்மா அங்கே இங்கே லஞ்ச ஊட்டல் வேண்டி யாரோ ஒரு ஆளுக்கு 54 வருஷம் கொடுத்துருக்காங்க, 11,000 ரூபா. இதுவும் ஊழலுக்காண்டி உச்சநீதிமன்றத்தில் 54 வருடமோ ஏதோ கொடுத்துருக்காங்க. அது காலப்போக்கில் இது இல்லாமல் போயிடும். எலெக்ஷனில் இந்த முறை சுயேட்சையாக தான் நிற்போம்.
அடுத்த டாக்டர், நீங்கள் பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட சேர்ந்திருந்த வேட்பாளரே உங்களுக்கு எதிராக எல்லாம் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறோம். இனி கடந்த கால தேர்தலுக்கு நீங்கள் எவ்வாறு ஆட்களை தெரிவு செய்ய போறீங்க?
அதான் இப்போ அது எங்கிட்ட அந்த இதில் இன்னொரு சுயேட்சை குழு வேண்டாலும் அவைக்குரிய அஃபிடவிட் ஒன்று சைன் பண்ணி தான் எடுப்போம். மற்ற கட்சியில் பார்த்தீங்கன்னா கட்சியில் கான்ஸ்டியூஷன் ஒன்று இருக்குது. யாப்பை மீறினா சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். அது மாதிரி நாங்கள் வந்து எங்கண்டையில் இந்த மாதிரி அஃபிடவிட் உண்டு, சத்திய கடாசி ஒன்று சைன் பண்ணி தான் எடுப்போம். அது பிறகு அந்த சத்திய கடாசியை அப்படியே யாப்பா மாற்றுறது. ஜாப்புக்கு திருப்பி நாங்கள் கட்சி ஃபார்ம் பண்ண அப்புறம் யாப்புன்ற இதில் சைன் பண்ணுவோம். நான் நினைக்கிறேன் என்னோட நிற்கிறார்கள் எந்த நான் இது சண்டை பிடிக்கிறதே ஒரு ஏழைகளுக்கான குரல், நீதியான விஷயமா இருக்கணும், ஒரு ஊழல் இருக்கக்கூடாது, ஜெனுவினாக இருக்கணும்ன்ற என் கன்செப்ட். ஸோ என்னோட நிற்கிறார்களும் அப்படி பிழை விட மாட்டோம்னு நினைக்கிறேன். சில பேர் காசு ஆசையில் அப்படி இப்படி பிழை விட்டா அல்லது ஏதாவது நடந்தால் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
மற்ற டாக்டர், இந்த பிழையா போடுற ஊடகங்களுக்கு நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்பீங்களா?
இப்போ ஒன்று எழுத போனாங்க, இப்போ இந்த பார்த்தா இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கொடுத்து பையன் வா இவ்வளோ இதெல்லாம் அவங்க எழுதுறவனுங்களும் பாவம். இப்போ எழுதத்தான் போனான் ஒரு ஆளுக்கு பேர் மெனம் கேட்குது இல்லை. அம்மாரியே சொல்கிறேன் இந்த சரி இப்போ நான் போய் இப்போ இன்றைக்கு வாழ் பேசினாலும் நீங்கள் இப்படி சொல்லிக்கொண்டே இருப்பீங்க, ஆனால் ஒரு நான் ஸ்டேட்மெண்ட் போகிறேன். நான் போய் இப்போ போலீஸ் தலைமையகத்தில் ஒரு கொடுக்க வழிக்கு நான் ஆன்லைன் ஆக்டில் ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் மனம் கேட்குது இல்லை. இது இங்கேருந்து வலிக்கிட்டு பஸ்ஸில் போய் அங்கே இறங்கி ஒரு லோயரை பிடிச்சி இவ்வளோ கஷ்டப்படும் பாவம்னு மனம் கேட்குது இல்லை. அது பிரச்சனை. நான் எழுதுவேன். நான் அது வெரி வெரி சூன் 3 பேருக்கு ட்ரா பண்ணியாச்சு. நான் அந்த ரெண்டையும் லோயர்கிட்ட கால் பண்ண சொன்னேன், சரி கொஞ்சம் விடுங்க வாமே, எனக்கு கவலையாக கிடக்குது என்றால் எப்படியும் அதுக்கு டிஃபமேஷன் கேஸ் எப்படியும் 5 லட்சம் 10 லட்சம் மட்டும் தான் லோயஸ்ட் வேண்டுவினம். அப்போ இவன் வந்து யூடியூப்பால் உழைச்சது 3 மாதம் 2 மாதம் உழைச்சது வந்து அது பிறகு தலைவிழா நின்று வீடியோ எடுத்து போட்டாலும் அவ்வளோ யூடியூப்பில் உழைக்கல. என்னோட யூடியூப் கிடக்கு தானே அக்கௌண்ட் கஷ்டப்பட்டு உழைக்கல. அப்போ யோசிக்கிறேன் இவங்களை இவ்வளோ ஆளும் கஷ்டப்பட்டு வெயிலுக்கு எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் அந்த ஒரு வழக்கோட போயிடும். ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே போனால் கட்டாயம் எழுதுவேன், அது ஷுவர். ஏன்னா அவ்வளவு கேவலமாக எல்லாம் எழுதியிருக்கணும் 1-2 பேர். நான் நேற்று பார்த்து நான் ஆமீன்டால் அப்படி இப்படின்னு தான் போட்டு கிடையாது எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சு வச்சபடி ஒன்று சும்மா சொல்ல கிடையாது. ப்ரூவ் பண்ணணும் நான் ஆமீன்டால். அதான் இப்போ டிஃபமேஷன் கேஸ்ண்டா நான் கள்ளனண்டா கள்ளனண்டா ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணாமல் சும்மா சொன்னால் வேலை இதாக போயிடும். அங்கே டிஃபமேட் இப்போ வியூ ஹவர்ஸ் கூட தான் நல்ல
மற்ற டாக்டர், எல்லாருமே விமர்சனம் வைக்கிறாங்க. ஒரு தனி மனிதனா நீங்கள் எவ்வாறு இதை ஹேண்டில் பண்ணுறீங்க? எப்படி அந்த ஒரு ஒன் மேன் ஆர்மியாக நீங்கள் தனித்து நிற்கிறீங்க? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் உங்களுடைய லைஃப் வந்து.
கஷ்டமாக தானே பண்ணிருக்கு. உண்மையாகவே நான் ஆசைப்பட்ட படிக்கணும், நல்ல நல்ல டாக்டராக இருக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் டாக்டராக இருக்கணும்னு. இப்போ இதுகளுக்கு ரங்கினாப்ப சரியான கஷ்டமாக இருக்குது மனசால். நான் பலமையாகவே அப்படி தானே. நான் இப்போ எக்ஸாம் படிக்கணும்னா 7 நாளைக்கு 1 hour தான் நித்திர ஓடுவேன். கடைசி 7 நாள் தான் படிப்பேன், அது 1 hour தான் நித்திர ஓடுவேன். கௌசல்யா அந்த காரை வீடியோ எடுத்து வைங்க, ஒரு கார் ரெண்டு வெசல் ஒன்று ஓடி தெரியுது வீடியோ, அடுத்த முறை வந்தால் வீடியோ எடுங்க. அவர் தான் அந்த பிரேக் அடித்தார். ஆனால் கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து பழகி போயிட்டப்போ இப்போ சனம் திட்டுறதில் கணக்கெடுக்கிறதில்ல. இப்போ வயசு போனாக்கள் எல்லாம் கட்டிப்பிடிச்சு அழுது, தம்பி எங்களுக்கு விழாவில் ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது, நீ ஏதாவது செய்வேன்ற ஒரு நம்பிக்கை இருக்கீங்கன்னா அந்த நம்பிக்கையை துருவம் செய்கிற அளவுக்கு அது நினைக்கவே எனக்கு கணக்கில் தண்ணி வருது. அப்போ அதை தான் நான் யோசிக்கிறேன். இவ்வளவு சனம் நம்புது. அப்போ நான் சும்மா ஒரு கேர்ள் ஃப்ரெண்டில் லவ் பண்ணினாலே ஏமாத்திக்கிற மாதிரி நெக்கைக்கே கவலையாக இருக்கும். இவ்வளவு சனம் நம்புது, நம்பிக்கை என்ன செய்ய போகிறோம்னு இந்த கேள்விக்குறிக்குள்ள தான் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கு.
கஷ்டம் தான் டாக்டர்.
ஓ
எங்களுக்கு நினைச்சாலே கவலையாக கிடக்கு டாக்டர். என்ன தனி மனிதனா எங்களாலே ஒரு முடிவெடுக்க முடியாது.
இல்லை, அவள் இருக்கிறது உண்மையாகவே எனக்கு ஒரு இதுதான். என்றால் லோயராகவும் மற்றது எல்லா விஷயத்தையும் பகிரக்கூடிய மாதிரியும் இருக்கிறபடியே எனக்கு சோழியில். நான் அவளும் சில நேரத்தில் மென்டலாக ஸ்ட்ரெஸ்ஸாக நான் பொறு விடிய அடிய பேரண்டு சில நேரம் கவலை, சில நேரம் இரவு நித்திர வழிக்கே மனம் பெறாது. 12 மணிக்கு சில நேரம் ஒரு கோல் போகிறா என்ன ஒன்லைன் இருக்கீங்க போடக்கு நித்திர வழியில் போடக்க சில 2-3 மணி ஆகுது நித்திர வழிக்குள்ள. ஓ நேற்று ரெஸ்லிங்கோட ஒப்பீனியன் மாறிட்டு போடு. ஒன்றும் செய்யல. அப்போ நான் அவனுக்கு அடிக்க வேண்டாம் ஆசை இப்போ போய் பார்க்க ஜோசிக்கிறேன், போய் பார்க்கணும் மாட்டேன். அந்த தம்பி யாருன்னு தெரியாது. குடிச்சு போட்டு நானும் இந்த ட்ரிங்க் எடுத்து போட்டப்ப தான் நான் முதல்ல ஒரு ட்ரிங்க் ஒன்று வீடியோ ஒன்று போடேக்க எல்லாரும் நக்கல் அடிச்சவ அம்மா ஊற்றி கொடுக்குறேன்ட்டு அப்பா அடிக்கிற சொல்கிற குடிக்கிறேன்டா, குடிச்சு போட்டு போய் படுத்துடணும் கட்டில. அது சும்மா அவனோட கொழுவி இவனோட கொழுவி, அவனுக்கு கோல் எடுத்து இவனுக்கு கோல் எடுத்து அந்த வீட்டுக்காரர்கள் எடுத்து தூசம் தராது பிரச்சனை வளர்க்கக்கூடாது. எங்கேயும் போய் பார் வழியாக இருந்து குடிக்கிறேன்னு சொன்னால் ஒரு சொட்டு குடிச்சு போட்டு மிச்சத்தை வேண்டி கொண்டு வீட்டில் இருந்து குடிச்சு போட்டு நித்திரை கொட்டுற விட்டு போட்டு குடிச்சு போட்டு எழும்பி கூத்தடிக்கிறேன்றால் அவங்களோட பொம்பளை பிள்ளைய தூசம் தலை பேசி அப்படி இப்படி எல்லாம் செய்ய என்னால் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் எலெக்ஷன் நேரமே சனம் உங்களுக்கு எலெக்ஷன் முக்கியமாக அல்லது கௌசல்யா முக்கியமானு பார்க்கணும்னு சொன்னால் அவர் ஒரு ஆள் ஒரு பொம்பளை பிள்ளை என்னால் நாளைக்கு தூக்கு போட்டு செத்தா ஜோசிதியில் உனக்கு கூட ஜோதிச்சு பேர் எனக்கு வீடியோ எடுக்கல மாட்டேங்கிறேன்ட்டு. ஸோ அது இம்பாசிபிள். பார்ப்போம். இது இல்லை, இதில் ஒரு வெசல் உண்டு, வெள்ளை கலர் வெசல் உண்டு. அது தமிழ் வீடியோவில் இருக்குமா, நான் அப்புறம் பார்ப்போம். வேறு என்ன போய் போகிறேன்.
நீங்கள் வந்து Anura வந்து பி டீம்னு சொல்லினா அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
ஓ, அன்றைக்கும் Santhirasekar கொடுத்து நான் நீ பார்த்துருப்பேன். உண்மையாக அனுராவுக்கும் என்ன கண்டா ஒரு பயம், எங்களோட தமிழ் எம்பிமா இருக்கும் பயம். ஆனால் ஜெனுவினாக இருந்தால் யாரை கண்டாலும் பயப்படுத்து. நான் சொன்னேன் போய் இப்போ இந்த சிசிடிவி வீடியோ எடுக்க போக அங்கே போலீஸும் வந்திருந்தது. அப்போ இவ எங்கண்ட யார் க்ரீன் கிராஸில் சரியான நெல்லம். அப்போ சொல்லிச்சுன்னா டாக்டர் நாங்கள் உங்களுக்கும் கொடுக்கல அந்த தரப்புக்கும் கொடுக்கல, பட் போலீஸ்கிட்ட கொடுத்துருக்க மாட்டோம் சொல்லி 2 செகண்டில் யூடியூப்பில் வந்திருக்கு. எப்படி வந்தேன்னு தெரியாது. நான் சொன்னேன் நான் என்ன போல விட்டு நான் வீடியோ போடுவோம் நீங்கள். நான் இப்போ கௌசல்ய சொல்லிக்கொண்டு வேணாம் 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 வேணாம்னு தான் இடைகளை பூந்து நிற்கிறேன். அப்படி நான் சொன்னேன் நீ அவள் வந்து பிடிக்க போய் பின்னால் நான் எனக்கு ஒரு பயம் வந்துட்டா பண்ணிட்டு இவளுக்கு அடிச்சு போடுவாங்க வந்து. நான் ஒருத்தனுக்கு அடிச்சுன்னா 3 பேர் 4 பேர் நின்றவ ஒன்றொண்டா வந்திருந்தாலும் 4 பேர் வந்திருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த இவளை கை வச்சுட்டு தச்சமே ஏதாவது போதிரால வெட்டி விட்டாங்களா பிரச்சனை போயிட மாட்டேன். அப்போ இவளை இழுத்து இஞ்சால எறிஞ்சினான். எரிஞ்சு போட்டு போகண்டா அது பின்னாலே முன்னாலே தெரியுது. இப்போ தான் வீடியோவில் பார்த்தேன், எனக்கு வந்த டைம் தெரியலை. சரியான கவலையாக இருக்குது. இப்போ குடிச்சு போட்டு வந்து இப்படி கூத்த வேற ஒரு எம்பி எப்படி செய்யலாம்? அப்போ அவங்களுக்கு அந்த பெரிய வால்வெட்டு குரூப்புகள் இருக்கும், அது இருக்கும் இது இருக்கும், வெட்டுவாங்க குத்துவாங்க. அப்படி தான் எங்கண்ட இது கலாச்சாரம் இருந்துச்சு. நாங்கள் ஒரு சாதாரண மனுஷர் மாதிரி சனங்களோட சனங்களை நிற்கல இவ சில பேர் நிற்கிறேன்னு சொன்னால் போய் ஒரு வரியை போட்டு இவருக்கு ஒரு அவர் அந்த குளரில் இப்போ களத்தில் பிடிச்சி இழுத்தது எனக்கு ஏறினது. இவ்விடத்துல பிடிச்சி தான் இழுத்து அவர் கீழே இருக்கே. அதுக்கப்புறம் எழும்பினா அப்புறம் நெஞ்சில் கையை வச்சு நெஞ்சில் குத்தினேன். அது அப்புறம் ஜோதிச்சுன்னா நான் ஒரு அப்பா கட்டம் அடிக்கணும், இது அப்பா கட்டம் அடித்தா சனி செத்து போயிட போட்டு தான் இதால் அடிச்சேன். அப்பா கட்டம் அடிச்சிருந்தா எழும்பி இருக்காது இன்னும் அதுக்கு.